ஒரு சிறிய பறவைதான். பெயர் penduline tit. உடம்பு 10 சென்டிமீட்டர் கூட இல்லாத அளவு. ஆனாலும் இயற்கையின் மிகச்சிறந்த கட்டிடக் கலைஞன் இது. இந்த பறவை யூரோப், ஆசியா, இந்தியாவின் வடபகுதிகளில் காணப்படும். இதன் சிறப்பே அது கட்டும் கூடு. சாதாரண பறவைகள் போல கிண்ண வடிவ கூடு அல்ல, மிக அழகாக நெய்த பை போன்ற கூடு. மூலிகை நார், கம்பளி, சிலந்தி வலை இவையெல்லாம் சேர்ந்து ஒரு மாயமான பாதுகாப்பு இல்லம் உருவாகும். நுழைவு கதவு சிறிய ஓட்டுக்குள் மறைந்திருக்கும். பாம்போ பூனையோ யாராலும் உள்ளே நுழைய முடியாது. காற்றில் ஆடும் அந்த கூடு நொடிக்கு நொடி துள்ளியாடும். அதே நேரத்தில் அதன் குட்டிகள் பாதுகாப்பாக உள்ளே உறங்கும். ஒரு சிறிய பறவை கூட இவ்வளவு சிந்தித்து பாதுகாப்பாக அழகாக வாழ்கிறது. அது நமக்குச் சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? வலிமை என்றால் பெரிய அளவோ சக்தியோ அல்ல, அது புத்திசாலித்தனமும் படைப்பாற்றலும் தான்.